Vijay என்னை வெளியிட்ட வீடியோவில் ஒரு விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தார், மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். சிஎம் சார், உங்களுக்கு பழி வாங்கணும்னா அந்த விஷயம் இல்லை, இது வேற. கரூரில் இருக்க மக்கள் பேசுகிறத பார்க்குறப்போ அந்த கடவுளே இறங்கி வந்து பேசுகிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கண் கலங்கி சொல்லியிருந்தார் இல்லையா அந்த வீடியோவில். அது வளையத்துக்கு உள்ளே இருந்த க அது வெளியில் இருந்த கடவுள்கள், வளையத்துக்கு உள்ளே இருக்கிற கடவுள்கள் ஒரு விஷயத்தை இப்போ சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த அன்னைக்கு சனிக்கிழமை நைட்லேருந்து அந்த விஷயத்துக்கு சம்பந்தமே இல்லாதவங்க எவன் எவனோ அவன் அவன் இஷ்டத்துக்கு என்னென்ன தோணுதோ எல்லாத்தையும் எடுத்து விட்டு இதுதான் நடந்ததுன்ட்டான். இப்படியெல்லாம் தான் நடந்தது, இவங்க தான் காரணம்னு ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணி வேற வச்சிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பாதிக்கப்பட்டவங்க அவங்க பேசுகிற அத்தனையும் அடிச்சு நோ அப்படி உடச்சி நொறுக்கி தூள் தூள் ஆகிட்டாங்க. அவங்க சொன்னதெல்லாம் ஒரே ஒரு காரணம் தான். ஒட்டுமொத்தமாக அவங்க சொன்னது அத்தனையும் ஒரே ஒரு காரணம். அவங்க யாரை நோக்கி சொல்கிறாங்க தெரியுமா? இதை கேட்டுட்டு தயவுசெய்து அவங்களையும் ரவுடிகள், தீவிரவாதிகள், அந்நிய சக்திகள், தீய சக்திகள், குண்டர்கள் அப்படின்னு தயவுசெய்து அவங்க மேலே திருப்பிக்காதீங்க. ஏன்னா அவங்க அத்தனை பேருமே பாதிக்கப்பட்டவங்க. என்ன சொன்னாங்கன்னு பார்த்துருவோமா?
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. அங்கே அந்த கரூர் சம்பவத்தில் இறந்தாங்க இல்லைங்களா? இறந்தவங்களில் முக்கால்வாசி பேர், இன்னும் சொல்ல போனால் அந்த உள்ள கூடுனாங்க இல்லையா, அவங்க யாருமே கட்சிக்காரங்களோ உறுப்பினர்களோ நிர்வாகிகளோ யாருமே கிடையாது. விஜய் அப்படின்ற அந்த ஒரு ஒத்த மனுஷனுக்காக வந்தது. அந்த மனுஷனுக்கு இருக்க அந்த சினிமா கவர்ச்சி இருக்குல்ல, அந்த சினிமா கவர்ச்சியினால ஒரு முறைனாலும் நாம இவரை பார்த்துட மாட்டோமா, ஜஸ்ட் பா வேடிக்கை பார்க்கறதுக்காக கூடுன ஒரு கூட்டம் சார், அவ்வளவுதான். வேடிக்கை பார்க்கறது. பத்தாவதுக்கு அந்த குழந்தைங்கள்லாம் என்ன, குழந்தைங்கள யாரும் கூட்டிட்டு போறதுக்கு தயாரா இல்லை. நாம எவ்வளவோ பேசியிருக்கோம், உங்களை எவன்டா குழந்தைகளை கூட்டிட்டு போக சொன்னது, அறிவு இருக்கா, உங்க பிள்ளைகளை போய் நீங்களே அப்படி கொன்னுட்டீங்களேன்னு எல்லாரும் ஒரு கோவப்பட்டு ஒரு ஆதங்கத்தில் பேசிக்கிட்டு இருக்கான். ஆனால் உண்மையில அங்கே நடந்து இருக்குது, அந்த பிள்ளைய அழுது அடம் பிடிச்சிருக்கு. நீ என்ன என்னை சென்னைக்கு கூட்டிட்டு போயிட்டு பார்க்க போறியா, இல்லை நீ என்னை சென்னைக்கு கூட்டிட்டு போனால் அவர் தான் கதவை திறந்துட்டு என்னை வந்து கூப்பிட்டு போவாரா, இந்த அருக்கு வேலுச்சாமிபுரம் இங்கே தான் அவர் வர்றாப்புல, இதை கூட பார்க்க போ என்னை கூட்டிகிட்டு போகலன்னா அப்பெல்லாம் நீ எல்லாம் எதுக்கு இரு அடம் பிடிச்சிருக்காங்க. வீட்டில் குழந்தைகள் பதிமூணு பதினாலு பதினஞ்சு வயசு குழந்தைகள் அடம் பிடிச்சிருக்கு. அதுகளை வந்து ஏமாத்திடக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் கூட்டிகிட்டு போயிட்டு இப்போ மொத்தமாக பறி கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க ஒவ்வொரு பெத்தவங்களும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், கட்டுக்கடங்காத கூட்டம். உங்களை யார் வந்து பன்னெண்டு மணிக்கு அனுமதி கொடுக்க சொன்னது? இதெல்லாம் நிறையா கோர்ட்டில் கேள்விகள் வந்திருக்கு. அந்த கூட்டத்தில் இருந்தவங்க சொல்கிற அத்தனை விஷயமும் ஒரு கூட்டமும் இல்லை. சாயங்காலம் அஞ்சரை மணி வரைக்கும், அஞ்சரை மணி வரைக்கும் ஒரு கூட்டம், அஞ்சரை மணிக்கு மேலே தான் எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா அது வரைக்கும் எல்லாரும் ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்திருக்காங்க. அங்கே வியாபாரம் நடந்திருக்கு, உட்காந்து ஜாலியாக ஆட்டை அடிச்சுட்டு இருந்திருக்காங்க, காலை நீட்டி உட்காந்துருக்காங்க, கட்டமையில் ஏறி எல்லாரும் ஜா அது வரைக்கும் நிலைமை ரொம்ப கண்ட்ரோலில் தான் இருந்திருக்கு. ஆனால் முடிச்சுட்டு அவர் அந்த ஒரு அஞ்சரை மணிக்கு வர்றாரு அப்படின்ற அந்த அனௌன்ஸ் இருக்குல்ல, அந்த அனௌன்ஸ் வந்ததுக்கப்புறம் இந்தா வந்துட்டார், அந்த அந்த ரெண்டு மணி நேரத்தில் எங்கேருந்து தான் வந்தாங்கன்னு தெரியல. அவர் கூட்டிகிட்டு வந்த ஒரு கூட்டம் ஒன்று, அது இல்லாமல் அந்த மொத்த இடமும் சேர்த்து ஒரு இடத்துல ஜாம் பேக்டாக நிற்குது இல்லையா, அந்த கூட்டம். இவங்க என்ன சொல்கிறாங்க, வேணும்னே அந்த இடத்த கொடுத்துட்டாங்க, வேணும்னே கிடையவே கிடையாது. அங்கே இதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்களே எல்லா கூட்டமும் இங்கே தான் சார் நடக்கும். இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட கூட்டத்தை நாங்கள் பார்த்ததில்லை. இப் அவங்க சொல்கிறது இப்படி நாங்கள் பார்த்ததே இல்லை. அந்த இவர் ஒரு ஒன்னே முக்கால் வயசு குழந்தை இறந்து போச்சுல, அவங்க அம்மா கூட வாய் பேச முடியாது, காது கேட்காது. அந்த குழந்தைய தூக்கிட்டு போனால் அந்த அம்மா சொல்கிறாங்க, அந்த குழந்தையோட அத்தை, எவ்வளோ பேரை அவங்கள போட்டு நம்ம இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசியிருப்போம். கண்டிப்பாக யாருமே குழந்தைய கூட்டிகிட்டு போயிட்டு கொல்ல கொல்றதுக்குன்னு கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. சும்மா ஒரு வேடிக்கை பார்க்கறதுக்கு அந்த பிள்ளைய தூக்கிட்டு போனது. அந்த பிள்ளை அந்த அம்மா அழகா சொல்கிறாங்க, கூட்டம் கிடையாது சார், அந்த பஸ்ஸு உள்ளே வந்துச்சு. அந்த பஸ்ஸு உள்ளே வந்த உடனேயே அவ்வளோ பேர் பின்னாடி திருப்பிக்கிட்டாங்க. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, விஜய் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் வேலையை காமிச்சிட்டாங்க உள்ளுக்குள்ள அங்கே இருந்தவங்க. செந்தில் பாலாஜி வேலை பண்ணிட்டாப்புல, விஜய் வர்றதுக்கு முன்னாடியே எல்லாமே நடந்திருக்கு. அதுக்கு அவ அங்கே இருக்கிறவங்க தான் சாட்சி. விஜய் வர்றதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டாங்க, ஆளாளுக்கு மேலே ஏறிட்டாங்க. மேலே ஏறிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் சீட்லாம் இருக்க முடியாது, அந்த மரத்துக்கு மேலே அந்த ஒரு மரம் உடஞ்சி விழுந்துச்சு இல்லையா, அதுக்கு மேலே ஹாஸ்பிட்டல் சீட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் ஏறி நின்றுருக்காங்க. அத்தனை பேரும் அண்ணனோட ரசிகர்கள். அவர் வர்றாரு வர்றாரு வர்றாருன்னு ஒரு அந்த பைக்கு உள்ள வர்றப்போ, அந்த இது அனௌன்ஸ்மெண்ட் வர்றப்போ அவ்வளோ பேர் என்ன பண்ணிட்டாங்க, அவ்வளோ தூரம் ஸ்பேசியஸாக இருந்த இடமெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. மேலே ஏறி விழுந்தது. அந்த அம்மா சொல்கிறாங்க, விஜய் வர்றதுக்கு முன்னாடியே அது நடந்திருக்கு. மேலே ஏறினவங்க உடஞ்சி கீழே அப்படியே அத்தனை பேர் மேலே விழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த அம்மாவும் செத்து போயிருக்குன்னு இருக்கு. அங்கே ஏதோ ரெண்டு மூணு பைக் இருந்திருக்கு. அந்த பைக்கு கீழே விழுந்து அது மேலே அந்த அம்மா விழுந்ததுனால ஏதோ அந்த அம்மா தப்பிச்சதே. அந்த அம்மா அப்படி இருக்கிறப்பையும் அந்த அம்மா புள்ளைய தேடி இருக்காங்க. புள்ள எங்கே இருக்குன்னு தெரியல. ஏன்னா கடைசியில் இருபது பேருக்கு கீழே அந்த அம்மா இருக்கு. புள்ளைய தேடி இருக்காங்க, புள்ள கிடைக்கல.
இன்னொருத்தவங்க பன்னெண்டு மணிக்கே போயிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டோரி. அதில் எல்லாரும் சொல்கிற ஒரு காமனான இன்னொரு ரீசன் அந்த பவர் கட்டானது. அந்த பவர் கட்டு என்டையர் ஏரியாவுக்கு ஆச்சா இல்லை ஜென்ரேட்டருக்கு தான் ஆச்சா, அந்த பவர் கட்டை பண்ணது யார், இதுதான் உண்மையிலே இங்கே இருக்கிற பெரிய சிக்கல். அது வரைக்கும் அவங்களுக்குள்ள எந்த விதமான ஒரு தள்ளு முள்ளு இல்லை. Power cut it's a main reason, அது அவங்க சொல்கிறாங்க. அது தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி பண்ணுச்சா இல்லை இங்கே அந்த ஜென்ரேட்டரில் இருக்கிறவங்க பண்ணாங்களா, ஜென்ரேட்டருக்கு உள்ளே போனவங்க தவெக ஆளா திமுக ஆளா, அது அந்த ஒரு விஷயந்தான். அந்த அந்த ஒரு சின்ன கேப் இருக்கும்பாங்க இல்லை, அது மட்டும்தான் இருக்கிறதுலே பெரிய கன்ஃபியூஷனான ஒரு ஸ்டேஜ். அந்த பன்னெண்டு மணிக்கு சில பேர் போயிடுறாங்க. ஒரு ஆள் பாவம் புல்லை போட்டு அவரை போட்டு பிச்சு எடுத்துருக்கு, கூட்டிகிட்டு போறியாலே. பன்னெண்டு மணிக்கு அவரும் போயிட்டார், பொட்டாசி விரதத்தை முடிச்சுட்டு. அவர் பாவம் பொண்டாட்டியும் பிள்ளையும் பறி கொடுத்துட்டு உட்காந்துருக்காப்புல. அவர் சொல்கிறாப்புல, என் புள்ள போகிறப்ப ட்ரெஸ்ஸு போட்டு போச்சு, வர்றப்ப ட்ரெஸ் இல்லாமல் வந்துச்சு, வெறும் உள்ளாடை மட்டும்தான் போட்டுருந்துச்சு சொல்கிறாப்புல. அவர் சொல்கிறாப்புல, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் இங்கே உள்ளுக்குள்ளே பூடுறதுக்கு வேறு யாருக்குமே வேலை கிடையாது சார். இவங்க ஆள் ஆளுக்கு இஷ்டத்துக்கு என்னென்னமோ பண்ணுறாங்க. அங்கேருந்தா சொல்ற, ஏன்னா இது அந்த ரசாயன ஒரு பவுடர் ஒன்று அடித்தாங்க, கத்தி எடுத்து கீறினாங்க, துண்டை போட்டு இருக்குன்னா அந்த மாதிரிலாம் எந்த ஒரு சம்பவமும் அவனுக்குள்ளே நடக்கலைன்றாரு. அங்கே இருந்தவங்க சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இது எல்லாமே அவங்க அவங்களோட கட்டுக்கதை. அவர் என்ன பண்ணியிருக்காரு, புள்ளைய ஒரு தள்ளு வண்டியில் உட்கார வச்சிருக்காப்புல. அந்த தள்ளு வண்டியில் உட்கார வச்ச மனுஷன் அவர் உட்கார்ந்ததை பார்த்தோன்னே இன்னும் ரெண்டு மூணு பேர் உட்காந்துட்டாங்க. அதே மாதிரி கூட்டம் அந்த ஆறு மணிக்கு மேலே அந்த கூட்டம் உள்ளே வர ஆரம்பித்தோடனே, முக்கியமாக இந்த வண்டி உள்ளே வருது இல்லை, அந்த டைமில் உள்ளே போயிட்டு அந்த புஷ்ஷிங் நடந்தது தான். பிள்ளைய காணும். இன்னொரு புள்ள கீழே விழுந்து கிடக்கு, காலை கீழே கிடக்குன்னு சொல்லி அந்த புள்ளைய வந்து தூக்க போனவர் அவர் பிள்ளைய மிஸ் பண்ணிட்டாரு. தூக்கி கொடுத்ததுக்கப்புறம் இவர் பிள்ளைய காணும். முக்கால்வாசி பேருக்கு ஆசு யாருமே வந்து அந்த நேரத்தில் யார் காணாம போனாங்களோ அங்கே உள்ளே தேடிட்டு இருக்காங்க. ஆம்புலன்ஸ் உள்ளே போயிட்டு பண்ண போயிருக்கு இல்லையா, அந்த டைமில் எல்லாருமே போயிட்டு ஆஸ்பத்திரியில தான் அவங்க அவங்களோட சேர்ந்தவங்கள பார்த்துருக்காங்க. அவர் கேட்குறாரு, நீ பன்னெண்டு மணிக்கு வர்றேன்னு சொன்னால் பன்னெண்டு மணிக்கு வர வேண்டியது தானே, இல்லைன்னா உன்னை யார் பன்னெண்டு மணிக்கு வர்றேன்னு சொல்ல சொன்னது, என்ன குருவிக்கு எங்களை எல்லாம் சேர்த்த? அவர் கேட்குறாப்புல, நீ கூட்டத்தை கூட்டி மாசு காட்டுறதுக்கு எங்கள் உசுறு தான் கிடச்சது சார். பறி கொடுத்தவங்க கேட்குறேன், நான் கேட்கல. ஏன்னா நம்மளாம் சும்மா பார்க்குறவங்க, அவங்களோட வழி என்ன அப்படின்றதெல்லாம் நமக்கு புரியாது. அது அதை அதை நம்மளால் புரிஞ்சிக்கவும் முடியாது. ஒவ்வொரு அதை ஒரு அம்மா சார், ஒரு ஒரு ஐயா சொல்கிறாப்புல, காசு பணம் கொடுத்து கூட எங்களை கட்சி கூட்டத்துக்கெல்லாம் கூப்பிடுவாங்க, ஆனால் நாங்கள் அதுக்கெல்லாம் போகலை, எங்களுக்கு அதுக்கு நேரமும் இல்லை. அவங்க வீட்டம்மா போயிடுச்சு, வயசானவங்க.
அவர் அழுகிறாப்புல, எங்களை பார்த்துக்கிறதுக்கு இனிமேல் எவனும் இல்லை, நாதி எடுத்து போயிட்டோன்ட்டாப்புல. அந்த அம்மா இறந்து போனது ஆஸ்பத்திரியில் எவனோ ஒருத்தன் பார்த்து, எல்லாருக்குமே ஆஸ்பத்திரியில் பார்த்துதான் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது கூட்டத்தில் யார் என்ன ஏது எல்லாரும் உதவி பண்ணியிருக்காங்க சார். ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சாதாரணமாக இருக்கிறாங்க அவங்க யாரும் இந்த தவெக கட்சிக்காரங்க கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க. ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்தது, அங்கே இருந்தவங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் எய்ட்ஸ் பண்ணது, இது அத்தனையுமே லோக்கலில் இருக்கிற பீப்புள்ஸ், ஒருத்தனுக்கு ஒருத்தர் சாதாரணமான ஆட்கள். அங்கே போனவன் எவனும் கட்சி நிர்வாகி கூட கிடையாது, உறுப்பினர் கூட கிடையாது, எல்லாமே ரசிகர்கள் கூட்டம், அவ்வளவுதான். ஏற்கனவே ஒரு அம்மா ஒரு விஷயம் பேசி பயங்கர வைரல் ஆச்சு. நீங்களா இவங்களா பார்த்து திருந்தினா மட்டும்தான் இதையெல்லாம் தடுக்க முடியும், இல்லை இவங்களை திருத்தணுன்ற எண்ணம் இவங்களை வழி நடத்துகிறாப்புல பார்த்தீங்களா அவங்களுக்கு இருக்கணும், ரெண்டு இல்லைன்னா இது இப்படித்தான் சாவும். இதைத்தான் அவங்க சொன்னாங்க. ஒவ்வொருத்தனோட வேதனையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது சார். ரெண்டு பிள்ளைகளை சேர்ந்த ஒரு அம்மா பறி கொடு, நாலு பிள்ளைகளையும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நாலு பிள்ளையில ரெண்டு பிள்ளைய செத்து போச்சு, ரெண்டு பொம்பளை பிள்ளைய. அந்த பிள்ளைய கடைசியில் எப்படி போச்சுன்னு அந்த அம்மாவுக்கே தெரியல. சத்தவங்களை பல பேர் அந்த நுரையீரல் பாதிக்கப்பட்டு சுவாசம் அந்த மூச்சு விட முடியாம தான் இறந்துருக்காங்க. இது லைவாக இறங்கி பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட கேட்டு எடுத்த விளக்கம், வேற எதுவும் இல்லை. அவங்கள யாருக்காச்சும் எல்லார்ட்டையுமே ஒரு கேள்வி பிரதானமாக வச்சாங்க. என்ன அப்படின்னா, ஏப்பா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குதா, யார் மேலேயாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குதா, இந்த மாதிரி வெளியில் இருக்கிறவங்க உள்ளே பூந்துட்டாங்க, சதி பண்ணிட்டாங்க. அவங்க எல்லாரும் சொன்ன அப்படி இருக்கிறதுக்கான எங்களுக்கு அப்படி நடந்த மாதிரி எதுவும் தெரியலன்ட்டு. நான் சொல்கிறது பாதிக்கப்பட்டு நல்லா தெரிஞ்சவங்க. நமக்கெல்லாம் இருக்கிற அந்த எமோஷனை விட, நமக்கெல்லாம் இருக்கிற அந்த வலி வேதனையை விட அவங்களுக்கு நிறையா இருக்கும். ஆத்திரத்தில் கூட ஏதாச்சும் ஒரு இடங்கள்ல அவங்க பஸ்ட் ஆகி, ஆமாம் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, என்ன பண்ண முடியும், அவங்கள வதந்தி பரப்புறாங்கன்னு சொல்ல முடியுமா? ஆனால் அவங்க ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காங்க. இதில் எந்த கூட்டம் மட்டுமே, அதுவும் ஆறரை மணி வரைக்கும், ஆறு மணி வரைக்கும் எந்த கூட்டமும் இல்லை. ஆறரை மணிக்கு மேலே அவர் வந்தாப்புல பார்த்தீங்களா, அப்போதான் அந்த கூட்டமே கூடுச்சு. இது பாதிக்கப்பட்டவங்க சொல்கிற ஒரு விஷயம். அவங்க எல்லாரும் சொல்கிற இன்னொரு விஷயம், இது நாங்கள் வேற எங்கேயுமே எதுக்காகவுமே இப்படி நாங்கள் போனதில்லை, குடும்பம் குழந்தை குட்டிகளை கூப்பிட்டு நாங்கள் போனதில்லை. நாங்கள் போனதுக்கு காரணம் அந்த ஒரு தனி மனுஷன் விஜய் என்ற அந்த ஒரு பெரிய நடிகர், ஒரு நடிகரை பார்க்கறதுக்காக கூட்டின கூட்டம். ஆமாம் நடிகர், அவரை பார்க்கறதுக்காக தான் போகணுன்ட்டாங்க. ஒரு தலைவராகவோ ஒரு அரசியல் ஒரு புரட்சியாளனாவோ அப்படிலாம் பார்க்க போகிறோம். ஒரு நடிகர் எவ்வளவோ நாள் எவ்வளோ எல்லா எல்லாருமே அதுக்காகத்தானே வர்றாங்க. நாங்கள் அவரை பார்க்கறதுக்காகத்தான், அவர் ஒருத்தருக்காகத்தான் நாங்கள் போனோம். ஆனால் ஒருத்தன் கூட எட்டி பார்க்கல எங்களை. இப்போ தான் போகிறாங்க. இன்னமும் வந்து தலைவர் கேட்டுக்கிட்டு இருக்காப்புல, பண்ணலாம் செய்யலாம் அப்படின்ட்டு.
பாப்போம் என்ன பண்ணுறான்ட்டு. ஸோ இதெல்லாம் வந்து அங்கே, அதனால் எவ்வளோ வேணாலும் யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம். பட் என்ன நடந்தது அப்படின்றத அங்கே இருந்தவங்க மட்டும்தான் சொல்ல முடியும். நம்மெல்லாம் வந்து யூகிக்க தான் முடியும். அதை யூ அதுவும் வந்து ஒரு அளவுக்கு மேலே எல்லாம் எக்ஸ்ட்ரீமாக என்ன பண்ணிட்டாங்க அவங்க எல்லாம், எந்த மாதிரியான இல்யூஷன் டைப்புக்கு போயிட்டாங்களா, இல்லை வேணும்னே அதை பரப்பி விட்டாங்களா? மறுபடியும் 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 இன்னைக்கு பிரேமலதாக்கா அன்னியார் அவங்க சொல்லியிருக்காங்க, உள்ள குண்டர்கள் பூந்துட்டாங்க, நிறையா தப்பான விஷயங்கள் நிறையா நடந்திருக்கு. எங்கே நடந்துச்சு? நீங்கள் அந்த கூட்டத்துக்குள்ள இருந்தீங்களா? இல்லை அந்த கூட்டத்தில் இருந்தவங்க பாதிக்கப்பட்ட பாதிக்க சார் நூற்று கணக்கில் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிருக்காங்க சார். யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் அதுக்கான அடையாளம் இருக்கணும்ல. நூற்று கணக்கில் அட்மிட் ஆகிருக்காங்க. அப்புறம் இந்த பிரேத பரிசோதனை உடனுக்குடனே அப்படி பண்ண, உடனுக்குடனேலாம் பண்ணல. நாற்பது பேரையும் காலையில தான் கொடுத்துருக்கா எல்லாருக்கும். நைட்டோட நைட்டாக யாருமே பண்ணலை. பல இடங்களில் டாக்டர் வந்து அவங்க அவங்களுக்கு உண்மையிலேயே இறந்து போனது ஒரு கூட்ட நெரிசல், கட்டுப்படுத்தப்படாத கட்டுக்கடங்காத ஒரு கன்றாவியான ஒரு கூட்டம் ஒன்று கூடிருச்சு. அந்த கூட்டத்தில் நாங்கள் தேவையில்லாமல் போய் சிக்கிட்டோம். லோக்கல் பீப்புள் எவ்வளோ பேர் தெரியுமா சேஃபாக இருக்கும்னு நம்பி போயிருக்காங்க. அவங்களுக்கு நல்லாவே தெரியும் எந்தெந்த இடம் எப்படி இருக்கணும், எங்கே போகணும். பட் இது அத்தனையுமே வந்து அவங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அவங்களாலேயே முடியலை. நல்லா தெரிஞ்சாங்க, பக்கத்தில் இருந்தவங்க யாருக்குமே எந்த பாதிப்பும் இல்லை. கொஞ்சம் தூரமாக இருந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் சிக்கிட்டாங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருக்கிற பட்சத்தில் இப்போ அந்த வண்டியில் இருக்க அந்த கேமரா இருக்கு இல்லையா, சிசிடிவி கேமரா, அதை வந்து ஹேண்ட் ஓவரும் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஹேண்ட் ஓவர் பண்ண அந்த சிசிடிவி கேமராவை ஆராய்ஞ்சா யார் யார் என்னென்ன பண்ணாங்க, உண்மையிலே அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்றது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரியும். அதில் யாரும் பொய் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அந்த சிசிடிவி கேமராவை எப்படி அவங்க ஒரு காப்பி வச்சுருப்பாங்க. ஏன்னா இவங்க மேலே நம்பிக்கை இருக்காது, இவங்க போட்டு காமிக்கிறது இல்லை போடாமல் விட்டது ஏதாச்சும் ஒன்று. அதனால் அது வர்றப்போ எல்லாருக்கும் எல்லா உண்மையும் கூடிய சீக்கிரம் தெரிய வரும். பார்ப்போம். நன்றி.